காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இப்படி இப்படிலாம் தோணுது? எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கே. டிவி பார்க்கலாம் டிவி போட்டாலும் ஒரே சோகமா இருக்கே. பிரியா, நீங்க நாளைக்காவது ஆஃபீஸ் வருவீங்களா?
ஏதன்னானே தாமரப்பூ மாமா தன்னாடோ நேரத்தில்.
ஆ, என்ன பிரியாக்கா பார்க்காம கூட போவீங்க?
என்னையா என்னையா சவுண்டு மட்டும் வருது, ஆளை காணோம்.
பிரியாக்கா இங்கே வாங்க, இங்கே இருக்கேன்.
என்னடிம்மா பார்த்து கூட பேச முடியாத அளவுக்கு அவ்வளோ வேலையா?
ஆமாம் ஆமாம், நேற்று நீங்கள் பார்த்து சொல்லாமல் லீவ் போட்டீங்க. இருக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வந்துருச்சு.
அப்படியா? சாரிடி, நான் வேணும்னே லீவ் போடலடி.
சரி சரி, பரவாயில்லக்கா, போய் பாருங்கள்.
என்ன இவ பாருங்கன்னு சொல்கிறது கூட பார்க்காம சொல்கிறா.
என்ன நீவி, நான் சொன்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ சார், நான் பார்த்துட்டே இருக்கிறேன் சார்.
ஆ இருக்கட்டும், ஆஃப்டர் பிரேக்குள்ளே கொண்டு வந்து சப்மிட் பண்ணிடுங்க.
ம் ஓகே சார், வந்துடுறேன்.
ஆ பிரியா மேமா? பிரியா மேம்.
ஆ சொல்லுங்க மணி சார், சொல்லுங்கள்.
முழுமதியே முழுமதியே இவள் ஒரு ஒரு ஐயோ என்ன இவங்களை பார்த்தா வார்த்தை ஸ்டக் ஆகுது, பாட்டு வர மாட்டேங்குது.
மணி சார் கூப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கீங்க, சொல்லுங்கள்.
ஆ நத்திங் மேம், நேற்று நீங்கள் வரல, அதனால தான் வந்துட்டீங்களான்னு கேட்கறதுக்காக வந்தேன்.
ஆமாம் ஆமாங்க சார், நேற்று கொஞ்சம் வேலை, அதனால தான் வர முடியல. Sorry sir.
It's okay it's okay Priya ma'am. லீவுன்னு inform பண்ணிட்டீங்களா?
இல்லைங்க சார், சடனாக தான் பண்ணது. நான் இனி தான் போய் எல்லாத்துக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகேங்க சார். சரி மேம், வரேன் மேம். நான் ஏதாவது சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க பிரியா மேம்.
நீங்கள் என்ன சார் சொன்னீங்க? நான் எதுக்கு சார் உங்களை மன்னிக்கணும்? விடுங்க சார், போய் வேலையை பாருங்க, நானும் என் வேலையை பார்க்குறேன்.
இவங்க இது என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னே தெரியலையே.
Hi Nivika, good morning.
Good morning தம்பி, குட் மார்னிங்.
ஆ, என்ன பிரியாக்கா வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, நீ இப்போ தான் வந்தாங்க.
சரி சரி, நேற்று நடந்த கூத்த போய் சொல்லிட்டு வரேன்.
சரி பார்த்து சொல்லு, நீ பாட்டுக்கு எதுவும் வளரிடாது.
ஹிஹிஹி, வளர்னாதான் நல்லா இருக்கும். இருங்கக்கா வரேன். Priya ma'am, good morning.
ம்.
நல்லா இருக்கா நல்லா இருக்கா பிரியாக்கா. நேற்று ஏன் வரல நீங்கள்?
சும்மா தான் போர் அடிச்சிச்சின்னு லீவ் போட்டேன்ப்பா.
உங்களுக்கு போர் அடிச்சிச்சு, இங்கே பாதி பேர் பைத்தியம் ஆயிட்டாங்க.
என்ன பைத்தியம் ஆயிட்டாங்களா? நீ யாரை சொல்கிற?
ஹிஹிஹிஹி, யாரையோ இல்லையே.
லூஸ் மாதிரி வளராம போடா.
லூஸ் மாதிரிலாம் வளரக்கலக்கா, நேற்று நடந்தது தான் சொல்கிறேன் நான்.
நேத்தா? நேற்று அப்படி என்ன நடந்தது? யார் என்ன பண்ணா?
நான் மணி சார் தான்.
அவரா? அவர் என்ன பண்ணார் நேற்று?
எல்லாத்தையும் உடனே சொன்னால் நல்லாவாக்கா இருக்கும். நான் நாளைக்கு சொல்கிறேன், எல்லாம் ஆஃப்டர்நூன் பிரேக்கில் சொல்கிறேன். செம கூத்தாக இருக்கும்.
என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான்? டேய் டேய் தம்பி, டேய் சொல்லிட்டு போடா.
பார்க்கலாம் பார்க்கலாம்க்கா, ஆஃப்டர் லஞ்சு சொல்கிறேன் நான்.
ஐயோ பாவம், இந்த அக்கா வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறானே இவன்.
நமக்கு டைம் பாஸ்க்கு ஒரு ஆள் கிடச்சிச்சுப்பா.
பாவம் தம்பி, அந்த அக்கா விட்டுரு.
நான் என்ன இல்லாததுக்கா சொல்ல போகிறேன், நடந்தது தானே சொல்கிறேன்.
நேற்று என்ன ஆயிருக்குன்னு வேறு தெரியலையே.
நீ ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் தான் உனக்கு.